சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட நூத்தி அறுபத்தி ஒன்பதாவது வார்டில் வார்டு உறுப்பினரும் பெருநகர சென்னை மாநகராட்சியின் மரியாதைக்குரிய துணை மேயருமான அன்பிக்கினி அன்பர் திரு மு மகேஷ்குமார் அவர்களின் வார்டு உறுப்பினர் மேம்பாட்டு நிதியிலிருந்து இரண்டு பணிகள் இன்றைக்கு முடிக்கப்பட்டு மக்களின் பயன்பாட்டிற்காக அவைகள் தற்போது திறந்து வைக்கப்பட்டிருக்கிறது பக்கத்தில் இருக்கிற தாலுகா ஆபீஸ் சாலையில் பத்தொன்பது லட்சத்தி முப்பத்தி நாலாயிரம் மதிப்பீட்டில் ஒரு திறந்தவெளி விளையாட்டு திடலும் அந்த கைப்பந்து விளையாட்டு திடலும் உடற்பயிற்சி கூடமும் இன்றைக்கு கட்டப்பட்டு தற்போது திறந்து வைக்கப்பட்டது அதேபோல் எட்நூற்றி முப்பத்தி ஆறு மாடி குடியிருப்புகளை கொண்ட வெங்கடாபுரம் என்கின்ற இந்த பகுதியில் ஒரு நூலகம் ஒன்று திறந்து வைக்கப்பட்டிருக்கிறது இந்த நூலகத்திற்கு அந்த கட்டிடத்திற்கு இருபத்தி நாலு லட்சம் ரூபாய் நம்முடைய வார்டு உறுப்பினர் மேம்பாட்டு நிதியிலிருந்து தரப்பட்டு அந்த கட்டிடம் கட்டப்பட்டிருக்கிறது அங்கே ஒரு புதிய நூலகம் ஒன்று தற்போது திறந்து வைக்கப்பட்டிருக்கிறது ஒரு நூலகம் திறக்கப்படும் போது பல சிறை கதவுகள் மூடப்படுகிறது என்கின்ற வகையிலான அந்த சீரிய கூற்றுக்கு ஏற்ப நூலகங்கள் சைதாப்பேட்டையில் தொடர்ச்சியாக திறந்து வைக்கப்பட்டு கொண்டு வருகிறது ஏற்கனவே சட்டமன்ற உறுப்பினர் மேம்பாட்டு நிதியில் நம்முடைய மடுவின் கரை மாநகராட்சி மேல்நிலைப்பள்ளியில் ஒரு நூலகம் திறந்து வைக்கப்பட்டது இதே வட்டத்தில் ஜோதியம்மாள் நகர் என்கின்ற ஒரு குடிசை பகுதியில் ஒரு நூலகம் திறந்து வைக்கப்பட்டிருக்கிறது இந்த ஒரு ஆண்டுகளிலேயே மூன்றாவது நூலகமாக இங்கே இந்த நூலகம் தற்போது திறந்து வைக்கப்பட்டிருக்கிறது இந்த நூலகத்தை பொறுத்தவரை இந்த பகுதி மக்களுக்கு குறிப்பாக பகுதியில் வசிக்கிற மாணவர்களுக்கு பெரிய அளவில் தேர்வு காலங்களில் உறுதுணையாக இருக்கும் என்கின்ற வகையில் அதற்குரிய நூல்களோடு மாவட்ட நூலகம் இதை நிர்வகிக்க இருக்கிறது அதை தற்போது திறந்து வைத்திருக்கிறோம் நோம்பு அந்த வந்து வந்து அது சரியான உணவு சரியாக பாதுகாப்பு நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு இப்போ சமைச்சது ஒரு தனியார் சாப்டோங்க பொதுமக்கள் அதுல உணவு பாதுகாப்புத்துறை எப்படி போய் சரியா சரியா இல்ல இல்ல உணவு ஒவ்வொரு வீட்டுல சமைக்கிறதுலுமே போய் உணவு பாதுகாப்புத்துறை இன்ஸ்பெக்ஷன் பண்ணுவோம் அதாவது அவங்களுக்கு அதாவது சிகிச்சைகள் தரதுல ஏதாவது தாமதமோ அது மாதிரி இருந்தால் ஸோ நம்ம நடவடிக்கை எடுக்கலாம் ஒவ்வொரு வீட்லையும் நடக்கிற நல்ல விஷயங்கள்ல சமைக்கிறப்ப ஒவ்வொரு சக்தியிலையும் ஒவ்வொரு பானையிலையும் இல்லை இல்ல ஒவ்வொரு பாணியிலேயும் போய் என்ன அவங்க சமைக்கிறாங்கிறத செக் பண்ண முடியுமான் சார் பாதிக்கப்பட்ட மக்களை அரசு தரப்புல இருந்து இல்லை கண்டிப்பாக அது அவங்களுக்கான சிகிச்சைகள்லாம் நல்லாவே இருக்கு இப்போ ஒன்றும் பிரச்சனை இல்லை யாருக்கும்